அனைவருக்கும் வணக்கம். போன வகுப்புல எட்டாம் வகுப்பு தமிழ்ல இயல் ஒன்றிலிருந்து ஐந்து வரைக்கும் நம்ம தேர்வு முடிச்சிட்டோம். இன்னைக்கு இயல் ஆறிலிருந்து ஒன்பது வரை உள்ள செய்யுள் பகுதி முழுவதும் உள்ள வினாக்களுக்கு தேர்வு நம்ம பார்க்க போறோம். இந்த கொஸ்டின் பேப்பர் பார்க்கும்பொழுது படிச்சவங்களுக்கு கஷ்டமா இருக்கும், படிக்காதவங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். ஏன் அப்படி சொல்றேன்னா, படிச்சவங்க தான் ஆப்ஷன் ஏவா பியா சியா டியான்னு குழம்பி போயிடுவாங்க. படிக்காதவனுக்கு எல்லாமே எதுனாலும் அவன் டிக் பண்றது தான் கரெக்டு. ஸோ அந்த விதத்துல நீங்க எல்லாரும் முழு மதிப்பெண் பெற வாழ்த்துக்கள். நான் ஒரு ஒரு கேள்வி படிக்கும் பொழுதும் ஒரு ஐந்து செகண்ட் நான் உங்களுக்கு டைம் கொடுக்குறேன். அதுக்குள்ள நீங்க ஆன்சரை நீங்க செலக்ட் பண்ணி வச்சுக்கணும். ஓகேவா? கொஸ்டின் நம்பர் ஒன், தகடூர் யாத்திரை பாடலில் தகடூர் யாத்திரை பாடலில் டேஷ் மன்னரின் சிறப்பு கூறப்பட்டுள்ளது. அந்த பாடல்ல சேர நாட்டினுடைய பெருமை கூறப்பட்டுள்ளதா, சோழ நாட்டின் பெருமையா, இல்ல பாண்டிய நாட்டின் பெருமையா, இல்ல குலோத்துங்க மன்னனின் பெருமையா? ஆப்ஷன் ஏ சேர மன்னன், ஆப்ஷன் பி சோழ மன்னன், ஆப்ஷன் சி பாண்டிய மன்னன், ஆப்ஷன் டி குலோத்துங்க மன்னன். தகடூர் யாத்திரை பாடலில் சேர மன்னரின் சிறப்பு கூறப்பட்டுள்ளது. நெக்ஸ்ட் கொஸ்டின் நம்பர் டூ, பொருந்தாத இணை எது? வாரி, நம்ம வகுப்பு பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கோம், வருவாய் வாரி வாரி வழங்கணும்னு சொன்னோம். அப்ப இது பொருந்தும். ஆப்ஷன் பி வெறி அஞ்சி, ஆப்ஷன் சி எஞ்சாமை குறைவின்றி, ஆப்ஷன் டி ஓதை தங்குக. பாருங்க, ஆப்ஷன் ஏ வாரி வருவாய், ஆப்ஷன் ஏ கரெக்ட். வெறியினா அஞ்சி, அதுவும் ஆன்சர் கரெக்ட். என் சாமை, நான் சொன்னல சாமை வரகு இது எல்லாமே குறைவில்லாம கிடைக்கணும், மலைவாழ் மக்கள் அவங்க கஷ்டத்துல இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, அப்ப குறைவின்றி, அப்ப எஞ்சாமை குறைவின்றியும் கரெக்ட். ஓதை, ஆக்சுவலா இந்த தை எடுத்துட்டு சை போட சொன்னேன். அப்போ ஓதை என்பதன் பொருள் ஓசை. அப்போ பொருந்தாத இணை option D. Okay, next question number three, மழை சோற்று வழிபாடு என்பது டேஷ் பாடல். மழை சோற்று வழிபாடு என்பது டேஷ் பாடல். ஆப்ஷன் ஏ தென்பாண்டி நாட்டு, ஆப்ஷன் பி அருவா நாட்டு, ஆப்ஷன் சி கொங்கு நாட்டு, ஆப்ஷன் டி குடநாடு. இது எல்லா நாடுகளும் பார்க்கலாம். செந்தமிழ் நாட்டை சார்ந்த பனிரெண்டு குறு நிலங்களும் கொடுந்தமிழ் நாட்டை சார்ந்தவை. அப்ப இந்த பன்னெண்டு நிலங்களும் செந்தமிழ் நாடு. எது எது? தென்பாண்டி நாடு, குட்டநாடு, குடநாடு, அருவா நாடு, வேழ நாடு, பூரி நாடு, பன்றி நாடு, வடதலை நாடு, இது எல்லாமே தென்பாண்டி நாடுகள். அப்ப அதுக்கு பொருந்தாத ஒண்ணு எது இருக்குது? கொங்கு நாடு. அப்போ மழை சோற்று வழிபாடு என்பது டேஷ் பாடல், கொங்கு நாட்டு பாடல். Option C is the correct answer. Okay, next, வழிவர் என்பதன் பொருள். வழிவர் என்பதன் பொருள் காலன். ஆப்ஷன் ஏ காலன், ஆப்ஷன் பி தமிழர், ஆப்ஷன் சி வணங்கினர், ஆப்ஷன் டி நழுவி ஓடுவர். ஓகே, ஆன்சர் எழுதிட்டீங்களா? ஆப்ஷன் ஏ காலன், ஆப்ஷன் பி தமிழர், ஆப்ஷன் சி வணங்கினர், ஆப்ஷன் டி நழுவி ஓடுவர். நான் கிளாஸ் எடுக்கும்போது சொன்னேன், வழிவர் அப்படின்னா சில பேர் வழிஞ்சவங்க இருக்குவாங்க. அவங்க என்ன பண்ணாங்கன்னா, நம்ம போகக்கூடாது போகக்கூடாதுன்னு பிடிச்சு வடிச்சா கூட நம்மளை மீறி நழுவி ஓடிடுவாங்க. பெரிய பணக்காரர் வந்தாலும் இல்லை பெரிய ஆட்கள் வந்தாலும் அவங்க கிட்ட என்ன பண்ணுவாங்க, ஓடி ஓடி. இப்போ சினி ஆக்டர்ஸ் வந்தாங்கன்னா அவங்க கிட்ட என்ன பண்ணுவாங்க, நழுவி ஓடிடுவாங்க. அப்போ வழிவர் யாருன்னா நழுவி ஓடுவர். Okay, next question number five. தமிழில் தோன்றிய முதல் பரணி நூல். தமிழில் தோன்றிய முதல் பரணி நூல். ஆப்ஷன் ஏ தக்கயாக பரணி, ஆப்ஷன் பி பாசவதை பரணி, ஆப்ஷன் சி கலிங்கத்து பரணி, ஆப்ஷன் டி மோகவதை பரணி. நாலு பரணியில இது எல்லாமே பரணியினுடைய வகைகள் தான். தக்கயாக பரணி, பாசவதை பரணி, மோகவதை பரணி, இந்த மாதிரி பரணி நிறைய இருக்குதுல. அப்போ இதுல முதன் முதல்ல தோன்றின பரணி எதுனா கலிங்கத்து பரணி. தமிழில் தோன்றிய முதல் பரணி நூல் கலிங்கத்து பரணி. நமக்கு தெரியும் இதனுடைய ஆசிரியர் Seyangkondar. Okay, question number six.
சீவன் என்பதன் பொருள். சீவன் என்பதன் பொருள். ஆப்ஷன் ஏ சூளுரை, ஆப்ஷன் பி விரும்பி, ஆப்ஷன் சி உயிர், ஆப்ஷன் டி உண்மை. பாருங்க, சீவன் உனக்கு உன்னுடைய ஜீவனே இதில் தான் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்ப எந்த ஆப்ஷன் வரும்? ஆப்ஷன் சி உயிர். என் ஜீவன் வாழுது பாட்டு கூட நம்ம கேட்டிருப்போம், என்னுடைய உயிர் வாழுது உன்னால தான். அப்ப ஜீவன் என்பதன் பொருள் உயிர். நெக்ஸ்ட், திருமந்திரம் டேஷ் பாடல்களை கொண்டது. இந்த திருமந்திரம் யார் எழுதுனது? திருமூலர். திருமூலர் எழுதிய திருமந்திரம் டேஷ் பாடல்களை கொண்டது. ஆப்ஷன் ஏ இரண்டாயிரம், ஆப்ஷன் பி மூன்றாயிரம், ஆப்ஷன் சி ஆயிரம், ஆப்ஷன் டி எதுவும் இல்லை. இந்த எண்ணிக்கையை வச்சு அந்த பாடலுடைய பேரும் இருக்கும். இப்ப எந்த எண்ணிக்கை? ரெண்டாயிரம், மூணாயிரம், நாலாயிரம். திருமூலரின் திருமந்திரம் டேஷ் பாடல்களை கொண்டது. மூவாயிரம் பாடல்களை கொண்டது. திருமூலரின் திருமந்திரம் மூவாயிரம் பாடல்களை கொண்டது. ஓகே, கொஸ்டின் நம்பர் எயிட், மீராவின் இயற்பெயர். மீராவின் இயற்பெயர். Option A Rajagopalan, option B Rajendran, option C Ravichandran, option D எதுவும் இல்லை. Option A Rajagopalan, option B Rajendran, option C Ravichandran, option D எதுவும் இல்லை. இப்போ நமக்கு நிறைய டவுட் இருக்கும், மீரான்றது ஆனா பெண்ணா அப்படின்னு. மீரா, மீன்றது அவருடைய இனிஷியல், மீன்றது அவருடைய இனிஷியல். அப்ப ரா எதை குறிக்குதுன்னா ராஜேந்திரன். அப்ப மீராவின் இயற்பெயர் ஆப்ஷன் பி ராஜேந்திரன். ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின், மழை சோறு வழிபாடு பாடலின் பதிப்பாசிரியர். மழை சோற்று வழிபாடு பாடலின் பதிப்பாசிரியர். Option A Thagadur Mannan, option B Gowran, option C Desika Vinayagam, option D Vanidasan. மழைச்சோற்று வழிபாடு பாடலின் பதிப்பாசிரியர். அதாவது நம்ம பாடத்துல கூட பார்த்திருக்கோம், மழை வரலன்னா அந்த மக்கள் எல்லாமே பாட்டு பாடுவாங்க. மூணு நாள் இல்லைன்னா ஒரு ஐந்து நாள் பாட்டு பாடுவாங்க. மழை வரலன்னா ஊரை விட்டு போயிடுவாங்க, திடீர்னு மழை வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய வறுமையெல்லாம். இந்த பாடலின் ஆசிரியர் யாருன்னு கேட்குறாங்க.
A Thagadur Mannan, B Gowran, C Desika Vinayagam, option D Vanidasan. Answer Gowran, option B. ஆக்சுவலா இது கௌரவன் கொடுத்துருக்காங்க, Gowran. Okay, next question, question number ten பாருங்க. கொஸ்டின் நம்பர் டென், பொருந்தாத இணையை தேர்ந்தெடு. பொருந்தாத இணையை தேர்ந்தெடு. கரி யானை, மரளி காலன், பிலம் மகை குகை மலை குகை, காரு நெருங்குதல். காரு நெருங்குதல். பாருங்க, பொருந்தாத இணை நமக்கு தெரியும். கரி யானை நமக்கு பிளாக் கலர்ல இருக்கும், அப்ப அது கரெக்டான ஆன்சர், அந்த பொருந்துது. மரளி நான் சொன்ன எதை மறந்துடணும் லைஃப்ல, எமனை பத்தி நம்ம நினைக்கவே கூடாது. ஏன்னா கண்டிப்பா நம்ம பிறந்தோம்னா கட்டாயம் நமக்கு இறப்பு இருக்குது. அப்ப அதையே நினைச்சிட்டு கூடாது. இறப்பு வரும்போது நாம இருக்க மாட்டோம், நாம இருக்கும்போது இறப்பு வராது. ஓகேவா? அப்ப எதை மறந்துடணும்? காலனை மறந்துடணும். அப்ப அதுவும் கரெக்ட். பிலம் அப்படின்னா மலை குகை. அப்ப எது தவறு? காரு நெருங்குதல். ஆன்சர் டி தவறு. புதர்னு அர்த்தம். ஆக்சுவலா தூரு. ஆ நெக்ஸ்ட் கொஸ்டின் நம்பர் லெவன், கலிங்கத்து பரணி டேஷ் தாழிசைகள் கொண்டது. ஆப்ஷன் ஏ தொள்ளாயிரத்தி ஐம்பத்தைந்து, ஆப்ஷன் பி அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது, ஆப்ஷன் சி ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது, ஆப்ஷன் டி ஐநூத்தி தொண்ணூத்தி எட்டு. கலிங்கத்து பரணி டேஷ் தாழிசைகளை கொண்டது. நமக்கு தெரியும் கலிங்கத்து பரணி டேஷ் தாழிசைகளை கொண்டது அப்படின்னா நம்ம கிளாஸ் எடுக்கும் போது சொல்லியிருப்பேன், ட்ரிபிள் ஃபைவ் ஞாபகம் வைக்க சொன்னேன். ட்ரிபிள் ஃபைவ், இந்த ரெண்டு ஃபைவும் க்ளோஸ் பண்ணோன்னு. அப்ப பாருங்க, கலிங்கத்து பரணி ஐநூற்று தொண்ணூத்தி ஒன்பது தாழிசைகளை கொண்டது. Option C is the correct answer. Okay, next அடுத்து கொஸ்டின் நம்பர் டுவெல், திருமந்திரம் பன்னிரு திருமுறைகளுள் டேஷ் திருமுறையாக உள்ளது. நமக்கு தெரியும் பன்னிரெண்டு திருமுறைகள்ல ஆப்ஷன் ஏ பத்து, ஆப்ஷன் பி ஏழு, ஆப்ஷன் சி எட்டு, ஆப்ஷன் டி ஆறு. இந்த பனிரெண்டு திருமுறைகள்ல திருமூலரின் திருமந்திரம் டேஷ் திருமுறையாக உள்ளது அப்படின்னா ஆப்ஷன் ஏ பத்து, பத்தாம் திருமுறையாக உள்ளது. Okay, next question. Thirumoolar அறுபத்து மூன்று, திருமூலர் மூன்றுங்கள அறுபத்து மூன்று நாயன்மார்களுள் ஒருவர், பதினெண் சித்தர்களுள் ஒருவர். திருமூலர் அறுபத்தி மூன்று நாயன்மார்களுள் ஒருவர். இன்னொரு ஆப்ஷன் வந்து பதினெண் சித்தர்களுள் ஒருவர். இதுல எது கரெக்ட் எது தப்புன்னு கேக்குறாங்க. ஆப்ஷன் ஏ ஒன்று இரண்டு ரெண்டுமே தப்புன்றான். ஆப்ஷன் பி ஒன்று இரண்டு இரண்டும் சரி. ஆப்ஷன் சி ஒன்று சரி இரண்டு தப்பு. ஆப்ஷன் டி ஒன்று தவறு ரெண்டு சரி. இப்ப பாருங்க, திருமூலர் அறுபத்தி மூன்று நாயன்மார்களுள் ஒருவர், பதினெண் சித்தர்களுள் ஒருவர். அப்ப ரெண்டுமே கரெக்ட். அப்ப எந்த ஆப்ஷன் பாருங்க, ஆப்ஷன் பி ஒன்று இரண்டு இரண்டும் சரி, இதுதான் correct. Okay, next question, question number fourteen. Meera எழுதிய நூல்கள் எது? ஆப்ஷன் ஏ வசந்தமே வா, ஆப்ஷன் பி முல்லையே எழு, ஆப்ஷன் சி நான்கும் ஆறும், ஆப்ஷன் டி எதுவும் இல்லை. பாருங்க, மீரா எழுதிய நூல்கள் எந்த நூல்கள்? ஆ, நிறைய பேர் இந்த கொஸ்டின் தப்பு பண்ணியிருப்பீங்க. நான்கும் ஆறும் போட்டிருப்பீங்க. ஆக்சுவலா இது ஆன்சர் வந்து மூன்றும் ஆறும் வரணும். அப்ப இதுல எந்த ஆன்சர் கரெக்ட்? எதுவும் இல்லை. நம்ம முன்னாடியே பார்த்திருப்போம். மீரா எழுதிய நூல்கள் ஊசிகள், குக்கு, ஊசி குத்த போது இங்கே வான்னு சொல்றோம்ல பாருங்க. அப்ப மீரா எழுதிய நூல்கள் இதுல எதுவுமே இல்லை. அப்போ ஆப்ஷன் டி தான் கரெக்டான ஆன்சர். ஓகே, நெக்ஸ்ட், கீழ்கண்டவற்றுள் எது சுல்தான் அப்துல் காதர் நூல்களில் ஒன்று? பாருங்க, சூளாமணி கண்ணி, மனோன்மணி கண்ணி, வைத்தீஸ்வர கண்ணி அனைத்தும் சரி. சூளாமணி கண்ணி, மனோன்மணி கண்ணி, வைத்தீஸ்வர கண்ணி அனைத்தும் சரி. இதுல பாருங்க, option A one two three four அனைத்தும் சரி. ஆப்ஷன் பி ஒன் சரி, டூ த்ரீ ஃபோர் தவறு. ஆப்ஷன் சி த்ரீ சரி, one two one three four தவறு. ஆப்ஷன் டி அனைத்தும் தவறு. பாருங்க, சூளாமணி கண்ணி, இதுல ஆப்ஷனு ஆப்ஷன் சில டூன்னு மாத்திங்க. ஆப்ஷன் பாருங்க, கீழ்கண்டவற்றுள் எது அப்துல் காதர் நூல்களில் ஒன்று அப்படின்னா நமக்கு தெரியும் அவர் எழுதின நூல்கள் ஒன்று எக்கால கண்ணி, இன்னொன்று நந்தீஸ்வர கண்ணி, தேர்டு ஒன்று மனோன்மணி கண்ணி. அப்ப பாருங்க, எந்த ஆப்ஷன் கரெக்டு? ஆப்ஷன் டூ சரி, மற்றது எல்லாமே தவறு. அப்போ ஒன் த்ரீ ஃபோர் தவறு. ஆப்ஷன் சி தான் கரெக்டான answer. Okay, question number fifteen. கலிங்கத்து பரணி டேஷ் தாழிசையில் பாடப்பெற்றது. கலிங்கத்து பரணி டேஷ் தாழிசையில் பாடப்பெற்றது. நமக்கு தெரியும், ஃபர்ஸ்ட் தாழிசை டேஷ் வகைப்படும், ஆறு வகைப்படும். தாழிசை ஆறு வகைப்படும். ஒண்ணு பாவினுடைய வகைகள் தெரியல, வெண்பா, ஆசிரியர்பா, கலிப்பா, வஞ்சிப்பா. அப்ப பா வந்து நான்கு வகைப்படும். அப்ப வெண் தாழிசை, ஆசிரியர் தாழிசை, களித்தாழிசை, வஞ்சி தாழிசை. இது கூட ஒண்ணுன்னு அஞ்சாவது குரல் தாழிசை, வெள்ளொத்து தாழிசை. அப்போ இந்த கலிங்கத்து பரணி டேஷ் தாழிசையில் பாடப்பெற்றுள்ளது. ஆப்ஷன் ஏ கலித்தாழிசை, ஆப்ஷன் பி ஆசிரியர் தாழிசை, ஆப்ஷன் சி வெண்தாழிசை, ஆப்ஷன் டி வஞ்சி தாழிசை. ஆன்சர் கலித்தாழிசை. ஓகே, கலிங்கத்து பரணியை வட தமிழ் தெய்வ பரணி என்று புகழ்ந்தவர். கலிங்கத்து பரணியை வட தமிழ் தெய்வ பரணி என்று புகழ்ந்தவர். Option A Sekkizhar, option B Ottakoothar, option C Veeramamunivar, option D எதுவும் இல்லை. ஓகே, எழுதிட்டீங்களா? ஆன்சர் எழுதிட்டீங்களா? ஓகே, இந்த கொஸ்டினும் சில பேர் தப்பு பண்ணியிருப்பீங்க. எல்லாருமே என்ன பண்ணியிருப்பீங்கன்னா ஆப்ஷன் பி ஒட்டக்கூத்தர்னு எழுதியிருப்பீங்க, ஏன்னா தெய்வ பரணி அப்படின்னு. ஆனா நான் இங்க கேட்டிருக்கிறது வட தமிழ் தெய்வ பரணின்னு கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. ஆனா ஒட்டக்கூத்தர் எழுதிருந்து தென் தமிழ் தெய்வ பரணி. அப்போ இதுல எது ஆப்ஷன் கரெக்ட்? இதுக்கு ஆன்சர் எதுனா எதுவும் இல்லை, ஆப்ஷன் டி ஏன்னா கொஸ்டின் மாறி இருக்குது. வட தமிழ் தெய்வ பரணின்னு இருக்குது. தென் தமிழை நம்ம ஒட்டக்கூத்தர் எடுத்துக்கலாம். ஆனா வட தமிழ் தெய்வ பரணி என்று புகழ்ந்தவர் யாருன்னா யாருமே இதுல ஆன்சர் இல்லை. அப்போ எதுவும் இல்லை. Okay, question number eighteen. Gunangudi Mastan சாகுவின் இயற்பெயர். குணங்குடி மஸ்தான் சாஹிபுவின் இயற்பெயர். Option A Abdul Kader, option B Ahmed Basheer, option C Kader Moideen, option D எதுவும் இல்லை. குணங்குடி மஸ்தான் சாஹிபுவின் இயற்பெயர் option A Abdul Kader. Okay, question next. கீழ்கண்டவற்றுள் எது மீராவின் நூல் அல்ல? எது மீராவின் நூல் அல்ல? ஆப்ஷன் ஏ ஊசிகள், ஆப்ஷன் பி வா இந்த பக்கம், option C haiku, option D கோடையும் வசந்தமும். கீழ்கண்டவற்றுள் எது மீராவின் நூல் அல்ல? நான் சொன்ன மீரான்றது ஒரு அம்மாவா நீங்க இமேஜினேஷன் பண்ணிக்கணும்னு. அப்ப இந்த நாலு ஆன்சர்ல எது? அம்மா என்ன பண்றாங்கன்னா குழந்தைய ஊசி குத்த போது, ஊசி குக்கு, ஊசி குத்த போது வா இந்த பக்கம். அது எத்தனை நாள்னா ஆறாது, மூணு நாள் இல்லைன்னா ஆறு நாளா ஆறாகாது அந்த காயம். கோடை வசந்தம் அப்படின்ற நூல்கள் தான் மீரா எழுதின நூல். ஆனா இதுல அவர் எழுதாத நூல்கள் ஹைக்கூ. கீழ்கண்டவற்றுள் எது மீரா எழுதாத நூல்னா haiku. Okay, question number twenty. முதலாம் குலோத்துங்க சோழனின் அவை புலவர். முதலாம் குலோத்துங்க சோழனின் அவை புலவர். Option A Karunakara Thondaiman, option B Ottakoothar, option C Pugazhendhi Pulavar, option D எதுவும் இல்லை. பாருங்க, இதுக்கும் சில பேர் ஆன்சர் தப்பா எழுதிருப்பீங்க. என்ன ஆன்சர் எடுத்திருப்பீங்கன்னா கருணாகர தொண்டைமான் எடுத்திருப்பீங்க. ஆனா கொஸ்டினை பார்க்கணும். முதலாம் குலோத்துங்க சோழனின் அவை புலவர் கேட்டிருக்கிறோம். இவர் கருணாகர தொண்டைமானவர் யாரு? படை தலைவர் தான். அப்போ இந்த ஆப்ஷன் கிடையாது. முதலாம் குலோத்துங்க சோழனின் அவை புலவர், இந்த நாலுத்துல எதுவுமே இல்லை. அப்ப ஆன்சர் வந்து எதுவும் இல்லை.
Okay, next question number twenty one. கலிங்கத்து பரணி இவருடைய வெற்றியை போற்றுகிறது. ஒன்று முதலாம் குலோத்துங்க சோழன், ரெண்டு ராஜேந்திர தொண்டைமான். ஆப்ஷன் ஏ இரண்டும் தவறு, ஆப்ஷன் பி இரண்டும் சரி, ஆப்ஷன் சி ஒன்று சரி இரண்டு தவறு, ஆப்ஷன் டி ஒன்று தவறு இரண்டு சரி. பாருங்க, கலிங்கத்து பரணி யாருடைய வெற்றியை போற்றுது? முதலாம் குலோத்துங்க சோழன், இன்னொன்னு கருணாகர தொண்டைமான். ஆனா இதுல என்ன கொடுத்திருக்கிறான்? ராஜேந்திர தொண்டைமான் கொடுத்திருக்கான். அப்போ ஆப்ஷன் பி தவறு. அப்ப இதுல எந்த ஆன்சர் கரெக்ட்? ஒன்று சரி இரண்டு தவறு. அப்ப option C. Okay, question number twenty four twenty two. மீராவின் இதழ் எது? அன்னம். ஆப்ஷன் ஏ தமிழ் விடு தூது, ஆப்ஷன் பி அன்னம் விடு தூது, ஆப்ஷன் சி புறா விடு தூது, ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. முன்னெல்லாம் இந்த பறவைகள் விலங்குகள் எல்லாம் தூது விட்டாங்க. இப்ப யாருமே தூதெல்லாம் இல்லை, நமக்கு நாமே தூது. இப்ப பாருங்க, மீராவின் இதழ் எது அப்படின்னா ஆப்ஷன் பி அன்னம் விடு தூது. Okay, next question number twenty three. பொருந்தாத இணையை தேர்ந்தெடு. ஆப்ஷன் ஏ நமன் அடியார், ஆப்ஷன் பி ஈயில் வழங்கினால், ஆப்ஷன் சி சித்தம் உள்ளம், ஆப்ஷன் டி நாணமே கூசாமல். நாணாமே நாணாமே கூசாமல். பாருங்க, பொருந்தாத இணையை தேர்ந்தெடு. பாருங்க, இதுல ஈயில் அப்படின்னா நமக்கு தெரியும், ஈ அப்படின்னா கொடுன்னு அர்த்தம், வழங்கு. அப்ப அது கரெக்டான ஆன்சர். சித்தம், நமக்கு சித்தம் தூய்மையா இருக்கணும், அப்ப உள்ளம் தூய்மையா இருக்கணும். நானாமே, உனக்கு கொஞ்சம் கூட வெக்கம் நாணம் இல்லையா, உனக்கு கூச்சம் இல்லையா அப்படின்றோம். அப்ப இது மூணு ஆன்சருமே கரெக்டா இருக்குது. அப்ப எது பொருந்தல? நமன் என்பதன் பொருள் என்னன்னா, முன்னாடி சொன்ன நாய் எடுத்துட்டு ஏ யமன். அப்ப பொருந்தாத இணை option A. Okay, question number twenty four. இறை அரசனின் இயற்பெயர். இறை அரசனின் இயற்பெயர். Option A Sesu Rasa, option B Rajamohan, option C Rajarajan, option D Manikka Vasagar. இறை அரசனின் இயற்பெயர் ஆப்ஷன் ஏ சேசு ராசா. எப்படி ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா, இங்க பாருங்க, இறை இறைவன், இறைவன் இயேசு, இயேசு நம்ம இயேசு ராஜா அப்படின்னு நினைக்கிறோம்ல, அப்போ இறை அரசனின் இயற்பெயர் இயேசு ராசா. Okay, பாருங்க, இதுதான் நீங்க இவ்வளவு நாள் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க. இந்த நம்பர் பார்த்த உடனே உடனே சந்தோஷம். லாஸ்ட் கொஸ்டின், குணங்குடி மஸ்தான் சாஹிப்பு டேஷ் மலையில் ஞானம் பெற்றார். குணங்குடி மஸ்தான் சாஹிப்பு டேஷ் மலையில் ஞானம் பெற்றார். Option one Nagamalai, option two Chandragiri மலை. இந்த குணங்குடி மஸ்தான் சாஹிப்பு இந்த ரெண்டு மலையில எங்க ஞானம் பெற்றார்? ஆப்ஷன் ஏ இரண்டும் தவறு, ஆப்ஷன் பி இரண்டும் சரி, ஆப்ஷன் சி ஒன்று சரி இரண்டு தவறு, ஆப்ஷன் டி ஒன்று தவறு இரண்டு சரி. இப்ப பாருங்க, அப்ப குணங்குடி மஸ்தான் சாஹிப் எந்தெந்த மலையில ஞானம் பெற்றார் நமக்கு தெரியணும். ஃபர்ஸ்ட் நமக்கு தெரியும், நான் கிளாஸ் எடுக்கும்போது சொல்லியிருப்பேன். ஒன்னு சதுரகிரி மலை, இன்னொன்னு இந்த பறவைகள் எல்லாம் புறாவா நீங்க இமேஜினேஷன் பண்ணிக்கணும். புறா மலை, மலையில என்ன இருக்கும்னு சொன்னோம்? பாம்பு இருக்குல்ல, நாக நாகப்பாம்பு. ஸோ நாகமலை. அப்போ சதுரகிரி மலை, புறாமலை, நாகமலை, இந்த மூணு மலையில தான் அவர் ஞானம் பெற்றார். அப்ப இதுல எது இருக்குது? எது தவறுனா சந்திரகிரி இல்லை. அப்போ ஒன்று சரி இரண்டு தவறு எங்க இருக்குது? Option C. Okay, இருபத்தைந்து வினாக்களை முடிச்சிட்டோம். மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.